الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وبارك وسلم. وقال الله تعالى في القرآن المجيد والقرآن الحكيم بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن الناس من يعبد الله على حرف فإن أصابه خير خير اطمأن به وإن أصابته فتنة انقلب على وجهه خسر الدنيا والآخرة ذلك هو الخسران المبين. صدق الله العلي العليم وصدق رسوله الكريم. புகழும் புகழ்ச்சியும் ஏக வல்லோனாகி அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. மேலும் சாந்தியும் சமாதானமும் நம்முடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவருடைய குடும்பத்தார்களின் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் நிலவட்டுமாக. இஸ்லாத்தின் காணிக்கான சலாத்தை கூறி நுரை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு சோதனையான காலகட்டத்திலே ஒரு முஃமின், ஒரு முஸ்லீம் எப்படி இருக்க வேண்டும்? இந்த சோதனை குறித்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்கு என்ன விஷயங்களை கூறி சென்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். கண்ணியமானவர்களே, குர்ஆனிலே அல்லாஹ் பல இடங்களில் கேட்கின்றான், நீங்கள் சோதிக்கப்படாமல் உங்களுக்கு முன்பிருந்த கூட்டத்தார்களுக்கு ஈமான் கொண்டவர்களுக்கு என்னென்ன விதமெல்லாம் சோதனைகள் நிகழ்ந்ததோ அதெல்லாம் உங்களுக்கு நிகழாமல், அந்த சோதனை நீங்கள் எல்லாம் பொறுமை கொள்ளாமல் நீங்கள் என்ன செய்திடலாம், சொர்க்கத்திற்கு சென்று விடலாம் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே அடியார்களை பார்த்து கேட்கிறான். கண்ணியமானவர்களே, இதிலிருந்து நமக்கு விளங்குவது என்னவென்று சொன்னால், இந்த உலகத்திலே ஒவ்வொரு மனிதனும் பிறக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையிலிருந்தே அந்த மனிதனுக்கு அல்லாஹ் வழங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய நியாமத்தை நிரந்தரமான அந்த சொர்க்கம் மறுமை நிலையான வாழ்க்கைக்கு முன்பாக இந்த உலகத்திலே சிறிது காலம் நிச்சயமாக அல்லாஹ் சோதிப்பான். அந்த சோதனை எந்த விதத்தில் வரும் என்பதை எந்த மனிதனும் அறிய மாட்டார். கண்ணியமானவர்களே, இப்படி அல்லாஹ் எதை பற்றி குர்ஆனிலே பேசுகிறான், இந்த சோதனை குறித்து என்னெல்லாம் கூறுகிறான், எதிலெல்லாம் சோதிப்பேன் என்று அல்லாஹ் கூறுகிறான் என்பதை குர்ஆனை எடுத்து படிக்காமல், ஆராயாமல், அதனுடைய ஆழங்களை விளங்காமல் நபிமார்களின் சரிதை, அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை, அவர்கள் கொண்ட பொறுமை, அவர்களுக்கு கிடைத்த மகத்தான வெற்றிகள் என இதையெல்லாம் பாராமல் இன்று முஸ்லிம்களில் சிலர் இப்படி கூறிக்கொண்டிருக்கிறார்கள், அல்லாஹ் என்ன என்ன இப்படி சோதிச்சிட்டானே என்று சிலர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். கண்ணியமானவர்களே, அப்படி அல்ல. இதை குறித்து அல்லாஹ் குர்ஆனிலே தெளிவாக பேசுகிறான், மிக தெளிவாக பேசுகிறான். ஏனென்று சொன்னால் உலகம் மிக அற்பமானது என்பது யதார்த்த நாம் வாழ்க்கையில பார்த்து கொள்ள முடிகிறது. எதுவும் நிரந்தரம் இல்லை என்பது நமக்கெல்லாம் தெரிந்த உண்மை. ஆனால் மறுமை நிலையானது, அதற்கு முன்பாக எப்படி சோதிப்பான் என்பதையும் அல்லாஹ் குர்ஆனிலே பேசுவதை நாம் சற்று மனதில் நிறுத்தி வைத்துக் கொள்வோம் என்று சொன்னால், சோதனையான காலங்களிலே பொறுமை மேற்கொள்வதற்கு இந்த குர்ஆன் ஆயத்துகள் மனதிற்கு உள்ளத்திற்கு அருமருந்தாக இருக்கும். கண்ணியமானவர்களே, எதனால் அல்லாஹ் குர்ஆனிலே கேட்கிறான், ஒமினன்னாஸ், மக்கள்ல சில பேர், மை அபுதுல்லாஹ அலா ஹர்ஃபின் ஃபஇன் அஸாபஹு கைருன் அத்மஅன்ன பிஹி. சிலர் அல்லாஹ்ட்ட நாங்கள் அல்லாஹ் வணங்கக்கூடியவர்கள் என்பதாக, நாங்கள் ஓரிறைவனை வணங்கக்கூடியவர்கள் என்பதாக கூறிக்கொள்கிறார்கள். அப்படி அவங்க கூறிக்கொண்டு அவங்க என்ன செய்றாங்கன்றா ஓரமா நிற்கிறாங்க ஒரு பக்கமாக. எதை விட்டு? ஒரு உறுதியும் இல்லாமல் இஸ்லாத்துல ஓரமாக நின்று கொண்டே அல்லாஹ்வை வணங்குறவனும் இருக்கின்றார்கள். அப்ப இவங்களுக்கு என்ன ஏற்படுதுன்னு கேட்டா, அவனுக்கு ஒரு நன்மை ஏற்பட்டுருச்சு. ஃபஇன் அஸாப கைரன் அத்மஇன்ன பிஹி. அப்படியே அவர் ஈமான் கொண்ட பிறகு அவருக்கு ஒரு நலவு ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா அவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா, அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு நலவு ஏற்பட்டுருச்சு என்பதாக அந்த முஸ்லீம் கூறுகிறார். அதே அடுத்து அல்லாஹ் கூறுகிறான், வ இன் அஸாபத்துஹு ஃபித்னத்துன். ஒருவேளை அல்லாஹ் அந்த அடியாரை சோதனையில் ஆழ்த்திட்டான்னு சொன்னா, அந்த முஸ்லீமை சோதனை அல்லாஹ் ஆழ்த்திட்டான் என்று சொன்னால், இன் கலப, அவர் அப்படியே திரும்புகிறார். எப்படி? அலா வஜ்ஹி, தன்னுடைய முகத்தை திருப்பிக்கிறார். ஹசிரத் துன்யா வல் ஆஹிரா, அல்லாஹ்வை விட்டு இவர் என்ன செஞ்சிறாரு? திருப்பிக்கிறாரு. இவர்தான் என்னது? துன்யாவிலும் நஷ்டவாதி. ஏன் இங்கே சோதிக்கப்படுகிறார்? இந்த பொறுமை இல்லாதன் காரணமாக இவர் மறுமையை இழந்து விடுகிறார் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகிறார். சொல்லிவிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தை கூறுகிறான், ஸாலிக வல் ஹுஸ்ரானுல் முபீன். இவர்தான் தெளிவான நஷ்டவாளி. உலகத்துல பொறுமையா இருந்து மறுமையை அடைந்து கொள்ளலாம், அதற்கு தானே துன்யாவுக்கு அனுப்பப்பட்டோம் என்ற சிந்தனை அவரிடத்துல இல்லை. உலகிற்கு அனுப்பப்பட்ட எந்த நபியும் சோதிக்கப்படாமல் இல்லை.
இந்த தெளிவும் அல்ல, அந்த சோதனையிலே அவர் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார். பொறுமை இழந்ததின் காரணமாக அவர் மறுமையிலும் சோதிக்கப்படுகிறார். எனவேதான் அல்லாஹ் குர்ஆனிலே இதை பேசுகிறான். ஆக கண்ணியமானவர்களே, எனவே அல்லாஹ் எந்த விதத்திலும் சோதித்து பார்ப்பான். அப்ப அந்த சோதனையிலே பொறுமையை மேற்கொள்வதுதான் இங்கே ஒரு முஸ்லீம் முஃமின்களுக்கு அதுதான் அவருக்கு வெற்றியான பாதை என்பதை அல்லாஹ் விளக்குகிறான். கூறிவிட்டு அல்லாஹ் இன்னும் இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடியார்களை பார்த்து கேட்கிறான், அம் ஹசிபத்தும், நீங்க நினைச்சுக்கிட்டீங்களா, அந்த ததுகுலுல் ஜன்னத, சொர்க்கத்துக்கு போயிடலாம் என்று, வலம வலம் வலம்மா யாத்திக்கும் மசலு துன்யா ஹலோ மின் கபுலிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸா வல்லர்ரா வஸுல்சிலு. முன்னாடி இருந்தவங்கெல்லாம் சோதிக்கப்பட்ட பிறகுதான் உங்களுக்கு முன் சென்று போனவர்கள் ஏற்பட்ட சோதனைகளுக்கு உங்களுக்கு வராமலேயே சொர்க்கத்தை அரைஞ்சிடலாம் நீங்க எண்ணிக்கிட்டீங்களா? கலிமாவை சொல்லிட்டு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டோம், எனவே என்ன நமக்கு சொர்க்கம் கிடைச்சிருங்க என்றீங்களா? இல்ல இல்ல, முன்பு உள்ளவங்களுக்கு என்னென்னலாம் அல்லாஹ் அவர்களை சோதனையின் மூலமாக பிடித்தானோ அதையெல்லாம் பிடிக்காம நீங்க அனுபவப்படுற மாதிரி நீங்க நினைச்சுக்கிறீங்களா என்று அல்லாஹ் கேட்கிறார். சொல்லிட்டு அல்லாஹ் சொல்றான், அப்படி மூன்று செல்வங்கள் அல்லாஹ் என்ன செஞ்சான்? வல் பஅஸா வல் தர்ரா வல் ஸுல்சிலு, அவர்கள் வறுமையின் காரணமாக, பிணியின் காரணமாக, கஷ்ட துன்பங்களின் காரணமாக, நிலநடுக்கங்களின் காரணமாக அவர்களெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள். முன்பிருந்த சமூகம் இப்படியெல்லாம் சோதிக்கப்பட்டார்கள், பொறுமையாளர்கள் வெற்றி அடைந்தார்கள் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். எந்த அளவுக்கு அவங்களை அல்லாஹ் சோதிச்சான் என்று சொன்னால் அவர்களெல்லாம் அந்த தூதுரத்தில் இப்படி கேட்க ஆரம்பித்தார்கள், ஹத்தா யகூலு ரசூலுல், சொல்லுங்க நபியே, எப்ப அல்லாஹ் கிட்ட இருந்து என்ன செய்யும், வல்லதீன ஆமு மஅஹு மதா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்ட்ட இருந்து எப்ப நமக்கு உதவி வரும், இவ்வளவு நெருக்கடியான ஒரு சோதனையா இருக்கே என்பதாக அவர்கள் தன்னுடைய தூதரிடத்துல கேட்கிற அளவுக்கு அவங்க நெருக்கடி அல்லாஹ் கொடுத்து வச்சிருந்தான். ஒரு நபி அவர்களுக்கு முன்பாக இருக்கும் போதே அந்த நபியிடத்திலே அங்கு இஸ்லாத்தை ஏற்றவர்கள் முஃமினானவர்கள், முஸ்லிமானவர்கள், அதை எப்போ அல்லாஹ்வுடைய உதவி வரும், கடுமையான சோதனையா இருக்கே சொல்லுங்க என்று கேட்கும் அளவிற்கு அல்லாஹ் முன்பு சமூகத்தை நான் சோதித்தேன் பசியின் காரணமாக அல்லது அதிகமாக செல்வத்தின் காரணமாக அல்லது நோயின் காரணமாக என்று அல்லாஹ் குர்ஆனிலே கடந்த இந்த உலக வரலாறை திரும்பி பாருங்கள் என்பதாக அடியார்கள் குர்ஆனிலே அறிவுரை உறுத்துகிறார். கண்ணியமானவர்களே, இதை சொல்லிவிட்டு அந்த ஆயத்தின் இறுதியிலும் அல்லாஹ் கூறுகிறான், இதையும் சற்று நாம் கவனிக்க வேண்டும். சோதிப்பேன் சோதிப்பேன் மட்டும் அல்லாஹ் சொல்ல, அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நீ நினைச்சுக்காதீங்க அல்லாஹ் உங்களை கைவிட்டுட்டான் என்பதாக. ஏன்னா பத்ருடைய நேரம், இன்னும் ஹந்தக்குடைய போருடைய நேரத்திலெல்லாம் சஹாபாக்கள் ரொம்ப அற்பமாக இருந்தாங்க. ரெண்டு கணக்குலையும் பார்த்தா ரொம்ப அற்பம். ஒரு எண்ணிக்கையில பார்த்தா ஆயிரம், இந்த பக்கம் முந்நூறு. ஹந்தக் யுத்தத்துல பார்த்தா குழந்தை குட்டி புள்ள குட்டியோட இங்க முந்நூறு, வந்த மொத்த அரபுகள் சேர்ந்து இருபத்தி ஓராயிரம் பேரு. அப்ப அவங்களுடைய உள்ளம் எவ்வளவு நெருக்கடிக்குள்ளா இருக்கும். அப்பதான் கேட்கிறாங்க, நபியே நமக்கு எப்ப அல்லாஹ்வுடைய உதவி வரும்? வானத்திலிருந்து ஒரு சக்தி வந்து அல்லாஹ்வுடைய உதவி இல்லாமல் இந்த பிரச்சனையை விட்டு தீர்க்க முடியாது.
அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் நீங்க அப்படி ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இன் இன்ன நஸ்ருல்லாஹி கரீபா, மிக நெருக்கமாக அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு இருக்கு என்பதாக அல்லாஹ் கூறுறான். இதே வார்த்தை தான் சகோதரர்களே, இதே பதில் தான் நமக்கும். தனிப்பட்ட வாழ்க்கையின் சோதனையா, இல்ல சமூகத்தினுடைய ஒரு பிரச்சனையா, பொதுவான ஒரு கவலையா, குடும்ப பிரச்சனையா, உங்களுடைய வியாபாரத்துல பிரச்சனையா, நீங்கள் அல்லாஹ்வையும் ரசூலை நம்பக்கூடியவர்களாக, அல்லாஹ்வின் ரசூலின் பாதையில் நடக்கக்கூடியவர்களாக இருந்தால் இதுதான் பதில். அலா இன்ன நஸ்ரு நஸ்ருல்லாஹி கரீப், மிக நிச்சயமாக அல்லாஹ்வுடைய உதவி மிக சமீபத்தில் உங்களுக்கு இருக்கிறது என்பதாக தான். கண்ணியமானவர்களே, அப்படி என்றால் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிக்கொண்டே இருக்க வேண்டும், கை ஏந்தியவர்களாக இருக்க வேண்டும். இதை அல்லாஹ் விரும்புகிறார். ஒரு மனுஷனுக்கு எல்லாத்தையும் அல்லாஹ் பரிபூர்ணமா கொடுத்துட்டான். பிறந்ததுல இருந்து கஷ்டமே இல்லை. செல்வத்திலே குளிச்சாரு, செல்வத்திலே வளர்ந்தாரு, அவர் அப்படியே சிஎம் ஆகி ஒரு நாட்டுக்கு பிரதமராகி ஒரு அரசனாகி உக்காந்துட்டாரு. ஏதாச்சும் அவருக்கு இறைவன் சிந்தனை இருக்கும் என்று நினைக்கிறீர்களா? தன்னை ரப்புன்னு சொல்லிடுவான். ஃபிரௌன் சொன்னானா இல்லையா? என் சக்தியின் காரணமாக என்ன செய்து இந்த நைல் நதி என் காலுக்கு கீழே ஓடுது என்று கூறினான். செல்வத்தின் மமதை இப்படிதான் ஆக்கிவிடும். எனவே அல்லாஹ் சிலரை பிரியப்படுகின்றான். அல்லாஹ் அந்த அடியானிடத்திலே அடிமைத்தனம் வெளிப்பட வேண்டும், தன்னிடத்திலே கை ஏந்த வேண்டும் என்று சில அடியார்களே ஆசைப்படுகிறார். எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அடியார்களுக்கு அல்லாஹ் சோதனை கூறுகிறான், கொடுக்கின்றான். கொடுத்துவிட்டும் அல்லாஹ் கூறுகிறான், சீக்கிரமா என்ன செய்யறேன், உங்களுடைய உதவி மிக நெருக்கமாக இருக்கு என்பதாம் அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, சோதனையான காலகட்டத்திலே கையேந்தி கண்ணீர் விடுவதை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். இதை சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்த சோதனை பற்றி பேசுகிறான். சகோதரர்களே, செல்வமும் உங்களுக்கு சோதனை தான், உங்களுடைய குழந்தையும் உங்களுக்கு சோதனை தான். குர்ஆன் அல்லாஹ் கூறுறான், இன்னமா அம்வாலுக்கும் உங்களுடைய செல்வங்கள், வ அவுலாதுக்கும் உங்களுடைய குழந்தைகள், ஃபித்னத்துன் அதுவும் சோதனை தான். வல்லாஹு ஐந்தஹு அஜ்ருன் அதீம், அல்லாஹ் தான் கூலி கொடுக்கக்கூடிய மகத்தான கூலி கொடுக்குவனாக இருக்கிறான் என்பதாக. கண்ணியமானவர்களே, சிந்தித்து பார்க்க வேண்டும். செல்வத்தின் மூலியமாக என்ன சோதனை வரும்? மிதமிஞ்சிய செல்வம் ஒரு மனிதத்துல இருக்கு. அப்ப போய் ஒருத்தர் அல்லாஹ் என்ன செய்வான், கஷ்டத்தை கொடுத்துருவான். நல்லா இருக்கிறவர் கூட கஷ்டத்தை கொடுத்து அவர்கிட்ட போய் நீ கேளு, என்ன பதில் சொல்றான் நான் பார்க்கணும். ஃபிரௌனுக்கு செல்வத்தை கொடுத்து அல்லாஹ் மூசா நபியை அனுப்பி அவனுக்கு அந்த அரசாட்சியை கொடுத்து கேட்கலையா, நீங்க அல்லாஹ்வின் பக்கம் வாங்கலை என்பதாக. இப்படியும் அல்லாஹ் மனிதனை சோதிப்பான். அப்ப செல்வத்தை கொடுத்து கொஞ்சம் கடன் தேவை இருக்கு கொடுங்களேன், என்ன பதில் கூறுகிறார்? அவருக்கு அவ்வளவு செல்வங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜகாத்தை கணக்கிட்டா மாசம் லட்சக்கணக்கில் வெளியே அனுப்பி கொடுக்கணும் அவருடைய செல்வத்துக்கு. மனசுல என்ன வரும்? இத்தனை லட்சம் நான் ஜக்காத்து கொடுக்கணும் வருஷத்துக்கு, ஏன் அறிவை கொண்டு சேமிச்சது இல்லையா?
எனவே சகோதரனே, ஒரு மனிதனுக்கு அதிகமாக செல்வம் கொடுப்பதும் அதுவும் சோதனைதான். இன்று குழந்தைகள் மூலியமாக எத்தனையோ நபர்கள் விதவிதமாக சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பிறந்த பச்சை குழந்தை மௌத்தாயிருது, அதுவும் சோதனைதான். பாசமா வளர்ந்த குழந்தை அதற்கிட்ட ஒழுக்கம் இல்லாம, தாய் தந்தைகள் கண்ணியம் தெரியாம, என்ன சொல், வளர்த்த கடா தன் மாறிலே பாயுமாம், அதுபோன்று இன்று சில குழந்தைகள் தன்னுடைய பெற்றோர்களின் நெஞ்சுகளில் பாய்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது என்ன செய்ய முடியல, கடுமையா தண்டிக்க முடியல, ஒரேடியா கை கழுவி தலைமொழிகிறனாலும் பாசம் விடவில்லை. இதுவும் சோதனைதான். தன் பெற்ற மகனாக இருக்கட்டும், வெளியிலிருந்து வந்தவராக இருக்கட்டும் சகோதரர்களே, ஆக குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், செல்வத்தை கொண்டும் உங்களுடைய குழந்தைகளை கொண்டும் நிச்சயமாக நாம் சோதிப்பேன். ஆனா இந்த சோதனையில நீங்க என்ன செய்யணும்? இந்த சோதனை நேரத்துல அல்லாஹும் ரசூலும் காட்டி தந்த வழி என்ன என்பதை அறிந்து பொறுமையாக இருக்கிறவர்களே சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடிக் கொண்டிருக்கின்றார்களே, கண்ணீருடன் அமர்ந்து கொண்டிருக்கிறார்களே, இதை மட்டும்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கிறார். அப்படி உட்காந்துட்டியா, அல்ஹம்துலில்லாஹ் நான் பொருந்திக்கிட்டேன், உலகத்திலேயே அதை சரி பண்ணி கொடுத்துருவான், இதற்கான கூலியாக நாம் செய்த சிறிய பெரிய எல்லா பாவங்களையும் மன்னிச்சு மறுமையில சொர்க்கத்தை கொடுத்துருவான். இதே அல்லாஹ் விரும்புகிறான். நான் ஒரு கை பார்த்துடுறேன், இவருக்கு இந்த இல்மே இல்லை, நான் பார்த்துடுறேன், என்ன என்ன நடந்துற போது, பிள்ளைக்கு எதிராக இன்னைக்கு கோர்ட்ல கேஸ் நடக்குது, தகப்பனுக்கு எதிராக பிள்ளை கோர்ட்ல கேஸ் நடத்திக்கிட்டு இருக்காரு, பார்த்து பார்த்து சம்பாரிச்சு சொத்து சேர்த்து வச்சாரு, அந்த பிள்ளையே நீ கோர்ட்ல கேஸை போட்டு பல கேஸுகள் ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அவல நிலை! கண்ணியமானவர்களே, சோதனை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல விதத்துல கொடுப்பேன்னு சொல்றான். அதுல இதுவும் ஒரு விஷயம். ஆ கண்ணியமானவர்களே, இன்னும் நம்ம புரிஞ்சுக்கணும், மனுஷன்ட்ட இப்படி ஒரு சிந்தனை இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல அதே தெளிவாக பேசுகிறான். ஃபைதா மஸ்ஸல் இன்சான துர்ரன் துர்ருன், அடியார்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோதனை வந்துருச்சுன்னு சொன்னா தானா உடனே அல்லாஹ் வளைப்பான், யா அல்லாஹ் யா அல்லாஹ் மன்னிச்சிரு, எனக்கு நேராக்கிரு, சரியாக்கிரு என்பதாக உடனே அல்லாட்ட காலில் விழுவான். ஆனா சும்மா இதா ஹலம் ஹவ்வல்நாஹு நிஅமத்தன் மின்னா, நம்மின் புறத்திலிருந்து அவருக்கு ஒரு அருள் இறக்கி ஒரு பாக்கியத்தை இறக்கி கஷ்டத்திலிருந்து ஈடேற்றம் பெற செஞ்சுட்டா அவன் என்ன சொல்லுவானா, கால அந்த மாதிரி சொல்லுவான், இன்னமா ஊத்தித்துஹு அலா இல்மின், இப்ப நான் இந்த கஷ்டத்தை விட்டு வெளியே வந்தல்ல, இதெல்லாம் என் டேலண்ட்டு, இதெல்லாம் நான் வாழ்க்கையில படிச்ச அனுபவம், அதை கொண்டு அப்படியே நான் வெளியே வந்துகிட்டேன் என்பதாக அல்லாஹை விட்டு விட்டு அல்லாஹ்வின் உதவியின் காரணமாக நான் இந்த ஃபித்னால இருந்து வெளியே வந்தேன், இந்த முசீபத்திலிருந்து வெளியே வந்தேன் என்று கூறுவதற்கு பதிலாக என்னுடைய திறமையை கொண்டு இதை சம்பாதித்தேன், நான் இந்த விஷயத்தெல்லாம் விட்டு நான் வெளியே வந்தேன் என்பதாக கூறுவான். இதை கொண்டு அல்லாஹ் கூறுறான், பல் ஹிய ஃபித்னத்துன் அப்படியல்ல, இது ஒரு சோதனை, ஆனால் அவர்கள் பெரும்பாலான அறிய மாட்டாங்க என்பதாக தன்னுடைய கல்வி அறிவு இதனாலதான் எனக்கு செல்வம் கிடைச்சிச்சு என்பதாக நினைக்கக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் பதிலளிக்கிறான். ஆ கண்ணியமானவர்களே, செல்வத்தினுடைய விஷயத்தில் நம்ம கவனமா இருக்கணும். இன்னும் பாருங்க, குழந்தைகள் விஷயத்தை பற்றி மறுபடியும் அல்லாஹ் சொல்றா, லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல் அர்த். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேருக்கு குழந்தை இருக்குது, இல்லாமலும் இருக்குது, இருந்தும் கஷ்டப்படுறாங்க, இல்லாமலும் கஷ்டப்படுறாங்க. அதை பத்தி தெளிவாக அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். லில்லாஹி முல்கு சமாவாத்தி வல் அர்த், வானங்களுக்கும் பூமிக்கும் மத்தியில் உள்ள எல்லாமே அல்லாஹ் தான், அல்லாஹ்விற்குரியது தான். யஹ்லுகு மையஷா, அல்லாஹ் எதை நாடுறானோ அதை படைக்கிறான். யஹபு லிமன் யஷாஉ இனாஃபன், அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அந்த தம்பதியர்களுக்கு அல்லாஹ் பெண் குழந்தை என்ன செய்யறான், அவங்களுக்கு அன்பளிப்பாக கொடுக்குறான். வயஹபு லிமன் யஷாஉ ஸுகுரா, ஸுகுருன்னு சொன்னா ஆண் குழந்தை, ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுக்குறான். அவ் அல்லது யுஸவ்விஜுக்கும் ஸுகுரானன் வ இனாசன், அவர்களுக்கு ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் கொடுத்து அல்லாஹ் அழகு பார்க்கிறான். அல்லது வயஜஅல மன் யஷாஉ அகீமன், அகீமன் சொன்னா மலடு, சிலரை அல்லாஹ் மலடாக்குகிறான். இன்னஹு அலீமுன் கதீர், எல்லா ஆற்றலும் அல்லாஹ் தன்னுடைய கையில வச்சிருக்க. எனவே நான் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையும் கொடுப்பேன், பெண் குழந்தையும் கொடுப்பேன், மலடாவும் வச்சிருப்பேன். எனவே நான் எதை கொடுத்தேனோ அதுல என்ன இருக்கு உங்களுக்கு? சோதனையும் சந்தோஷமும் இருக்கு. எதை நான் தடுத்தேனோ அதுல நீங்க பொறுமையா இருந்து என்ன செய்யுங்க, எதின் பக்கம் கையேந்துங்கள் என்பதாகவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். ஆ கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, இது போன்று அல்லாஹ் வியாபாரத்திலும் அல்லாஹ் கூறுகிறான், சோதிப்பேன். அல்லாஹ் யப்சுத்துர் ரிஸ்க லிமன் யஷா, அல்லாஹ் நாடுறவங்களுக்கு தந்த உதவி, அந்த உணவுடைய அபிவிருத்தியை அதிகப்படுத்துறான். வ யக்திர், அல்லாஹ் யாருக்கு நாடுறானோ அவர்களுக்கு அல்லாஹ் அளந்து இந்த உலகத்தை கொடுப்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறார். ஃபஃபரிஹு பில் ஹயாத்தி துன்யா வமல் ஹயாத், ஆனா அல்லாஹ் சொல்றான், அப்படி நான் உலகத்தை அதிகப்படுத்துறவங்க சந்தோஷப்படுறாங்க, ஆ நிறைய செல்வம் கிடைச்சிருச்சு என்பதாக சந்தோஷப்படுறாங்க. சொல்லிவிட்டு பின்னாடியே இந்த உலகத்தை மறுமையுடன் ஒப்பிட்டு அல்லாஹ் ஒரு வார்த்தை கூறுகிறார். ஒமல் ஹயாத்தி துன்யா, இந்த துன்யா பெரிய விஷயம் இல்ல. ஃபில் ஆஹிராத், எதுக்கு முன்பாக? மறுமைக்கு முன்பாக. மறுமைக்கு முன்பாக, அந்த மறுமை நிரந்தர வாழ்க்கைக்கு முன்பாக உலக வாழ்க்கை எப்படி என்று கேட்டால் இல்லா மதா, மிக அற்பமான சொற்பமான ஒரு விஷயம்தான் என்பதாக அல்லாஹ் கூறி முடிக்கின்றான். கண்ணியமானவர்களே, இந்த உலகத்துடைய கிடைக்குது, கிடைக்காம போகுது அப்புறம். ஆனால் அல்லாஹ்வுடைய ஒப்பீடை கவனித்தீர்களா? மத்தா எந்த அளவிற்கு என்று சொன்னால் தப்சீர்ல எழுதுறாங்க, மத்தா என்பது அரபுடைய சொல். இந்த அந்த அரபுடைய சொல்ல பழமையான அரபிகள் முன்னாடி எப்படி பயன்படுத்துறாங்க கேட்டா, வீட்டுக்குள்ள போய் தன்னுடைய பிள்ளைய கரித்துணி எடுத்துடுவான்னு சொன்னா இந்த மத்தாங்கிற வார்த்தையை தான் சொல்லுவாங்களாம்.
மத்தா போய் எடுத்துட்டு வா, மத்தா அந்த கறி துணியை எடுத்துட்டு வா, அந்த வார்த்தையை சொல்லி அந்த அந்த வார்த்தையை முன் முன்ன வச்சு சொல்லுவாங்களாம். அப்ப அப்படி ஒரு கிழிஞ்ச கறி துணிக்கு ஏதாச்சும் வீட்டுல மதிப்பு இருக்குமா? சட்டி இறக்க தான் வச்சுக்குவோம். அப்படிதான் இந்த துனியா. எனவே என்ன செய்யாதீங்க, அதிகமாக செல்வம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு நான் வழங்கினது அந்த அன்பளிப்பு, அவர்களுடைய மீது உள்ள அருள், நீங்க அதை பார்த்து பொறாமப்பட தேவையில்ல. உங்களுக்கு குறைவா கொடுத்துருக்கனா கொஞ்சம் சபரு செஞ்சுக்கிங்க, மறுமை இருக்கு. இதுதான் உடனே ஒப்பிட்டு அல்லாஹ் சொல்றான், இந்த துனியா மத்தா சில காலம், அற்ப காலம். அட நீ உன் வயசு அப்படியே கடந்துகிட்டே வருது, மூத்து நெருங்கிக்கிட்டே இருக்க, மூத்துக்கு முன்பாக நீ மறுமைக்கு தயாராகிட்டு என்று சொன்னால் அந்த நிரந்தரமான வாழ்க்கையில நீங்கள் ராஜாவை போன்று வாழலாம் என்பதாக அல்லாஹ் கூறுகிறார். கண்ணியமானவர்களே, சோதனை என்ப என்பது அல்லாஹ் யாருக்கு பிடிக்கின்றதோ, அல்லாஹ் யாரை விரும்புகின்றானோ, எதற்காக தேர்ந்தெடுக்க விரும்புகின்றானோ அவர்களுக்கு கொடுக்கக்கூடியது. நபிமார்களை கவனித்து பாருங்கள், நபிமார்களை தேர்ந்தெடுப்பதற்கு முன்பாக அல்லாஹ் சோதித்தான், தேர்ந்தெடுத்த பின்பும் அல்லாஹ் சோதித்தான். அந்த தேர்ந்தெடுத்த மக்கள், அந்த நபிமார்களுக்கு பின்பாக ஈமான் கொண்டவர்களை, முதலாக ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் சோதித்தான். கண்ணியமானவர்களே, இப்படி சோதனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. இதுதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு துவா சொல்லி கற்றுக் கொடுத்தாங்க. இந்த சோதனை எல்லாம் வந்தா நீங்க என்ன செய்யணும்? ரொம்ப கடுமையான சோதனை இருக்கு, என்ன செய்யணும்? ஒரு துவா சொன்னாங்க, அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா ஷரீக லஹ், என்னோட இறைவன் அல்லாஹ் ஒருவன் மட்டும்தான், அவனுக்கு லா ஷரீக லஹ், யா அல்லாஹ் உனக்கு நிகராக எதையும் நான் ஆக்கவில்லை என்பதாக யார் இந்த துவாவை அதிகம் ஓதுகிறாரோ அவர் எந்த கஷ்டத்துல இருந்தாலும் அல்லாஹ் நீக்கிடுவான். எந்த அளவிற்கு என்று சொன்னால் பெருமானார் சொன்னா சொன்னாங்க, அந்த கஷ்டம் இருந்ததற்கு அப்படியே நேர் டைரக்ஷன், அப்படியே ஆப்போசிட்ல அவருக்கு மகிழ்ச்சியை கொடுத்து அந்த கஷ்ட சூழ்நிலை ஃபுல்லா அல்லாஹ் மாத்திடுவானாம். ஆக கண்ணியமானவர்களே, இப்படி துவாவி கொண்டு நாம் என்ன செய்து கொள்ள வேண்டும்? நம்முடைய சோதனை விட்டு வெளியே வர வேண்டும். குர்ஆன்ல அதிகமாக நாம் பார்க்க முடிகிறது, சோதனை கொண்டு நிச்சயமா நான் சோதிப்பேன், அடியார்களை சோதிப்பேன் என்று மட்டும்தான் அல்லாஹ் அதிகமாக பேசுகிறான். ஹயாத்தையும் மௌத்தையும் அதை தான் படைத்து என்பதாகவும் அல்லாஹ் கூறுகிறான். கண்ணியமானவர்களே, இப்படிப்பட்ட அந்த சோதனையிலே வெற்றி பெறக்கூடிய நல்லடியார்களாக நாம் ஆக வேண்டும். எனவே தான் நாம் கூறுகிறோம், அதிகமாக நபிமார்களின் வரலாறை படியுங்கள், சஹாபாக்களின் வரலாறுகளை படியுங்கள், இமாம்களுடைய வரலாறை படியுங்கள். அவர்கள் வெற்றி பெற்றதெல்லாம் ஒரு சோதனைக்கு பிறகுதான். அப்படிப்பட்ட வெற்றி அடைய வேண்டும் என்று சொன்னால் வரலாறுகளை முழுமையாக உள்வாங்க வேண்டும். அப்பொழுது என்ன செய்யும் சகோதரர்களே, இது போன்ற நேரங்களிலே இலகுவாக நாம் கடந்து செல்ல நம்மால் கடந்து செல்ல முடியும். வல்ல அல்லாஹ் அப்படி எப்படி விசுவாசம் ஒரு சோதனை காலத்திலே நமக்கு வழிகாட்டி சென்றார்களோ அப்படி இந்த சோதனையான காலகட்டத்திலே அப்படி வாழ்ந்து நாம் அல்லாஹ் விருப்பமானவர்களாக பொறுமையாக இருந்து கடக்கக்கூடியவர்களாக அனைவரும் ஆக்கிய தந்தல் புரிவானாக. மறுமையில் இதற்கான கூலியை நிரப்பமாக நமக்கு தந்தல் புரிவானாக. வல்ல அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சுன்னத்துல் வாதம் சுன்னத்துல்.